திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் மகாதேவனை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவனியாபுரம் பேருந்து நிலையம் அருகே உரையாற்றி வருகிறார். அதன் நேரலையை பார்க்கலாம்.
பாரதிய ஜனதாவுக்கு ஒரு தனி என்று கேட்கிறார். நான் என்ன சொல்றேன் உங்ககிட்ட, இங்க பாருங்க, ஜெயலலிதா சரியில்லை, பாரதிய ஜனதா சரியில்லை, அது நீங்க சொல்றது அறவே சரியில்லை. உட்காரப்பா, நாங்க பாத்துக்கிறோம், உட்காரப்பா, தெரியுமாப்பா, ரொம்ப நாளா உன் நியாயத்தை பார்த்தா இருக்கு, நீ உட்காரு, நாங்க பாத்துக்கிறோம். 2007ல காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு போய் அப்ப இருந்து இந்த கோரிக்கை வலுப்பெற்று வருது. பல ஆண்டுகள் சிக்கல், 10 ஆண்டுகள் முழுமையாக காங்கிரசோட மேல இருந்து பதவி. என் அன்பு சொந்தங்களே, அறிவார்ந்த எனது இன மக்களே, இந்தியாவில் இருக்கிற பாரதிய ஜனதாவோ காங்கிரசோ கூட தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவை இருந்ததில்லை. 16 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் இருந்த ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அன்னைக்கு ஒண்ணும் கேட்கல, ஒண்ணுமே கேட்கல. இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அன்னைக்கு காவிரி பிரச்சனை இல்லையா? ஏன் அம்மையார் சோனியா காந்தி, எங்க அம்மா தலைவர் கலைஞர் சொல்றாங்க, தியாக திருவிளக்கு, அருள்பெருஞ்சோதி, மகளிர் குலம் மாணிக்கம், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், எப்ப காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைச்சு கொடுப்பாங்க. வாயை திறக்கல. இவங்க ஆட்சியில் இருக்கும்போதுதான் ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனை கொண்டு வந்த ஆள் யாரு? ஐயா ஜெயராம் ரமேஷ். எல்லாம் இந்த பீட்டாக்காரங்க, யாருனே தெரியல. ஒரு 5-6 பேர் இருக்கிறான் பீட்டான்ட்டு. இதான் பழைய பேட்டா செருப்பு வச்சு ரெண்டு அடியை போட்டாதான் எங்களுக்கு சரி வரும்னு நினைக்கிறேன். எவனாவது இந்த வாட்டி ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது விடக்கூடாதுன்னு வந்தான்னு வச்சுக்க, என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது. ஏண்டா இந்த வேலையை செய்ய வந்தோம்னு மனசு கூட வலி. இதெல்லாம் வரலைன்னா பல வழக்குகள் பல என்னென்னமோ நடந்திருக்கும். இந்த வேலையை செய்ய வந்துட்டோம், நம்மளை ஆத்தாளப்ப நம்மளை நம்பி இந்த பிள்ளைகளை அவர் அனுப்பிட்டான், பொறுப்பா கொண்டு போய் சேர்க்கணுமாடான்னு பெரிய பாரத்தை தூக்கி வச்சுட்டான். நான் எங்க வீட்டு வாளி கிணற்றுக்குள்ள விழுந்துருச்சின்னு குதிச்சேன். போய் பார்த்தா என் பரம்பரையே உள்ள கிடக்கு. என் மொழி இல்லை, என் கலை இல்லை, என் பண்பாடு இல்லை, என் பாரம்பரியம் இல்லை, எனக்கு ஒரு இடமும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அந்த ஜெயராம் ரமேஷ் கொண்டு வரும்போது என்ன கொண்டு வர்றாரு? காளையை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல சேர்க்கிறார். ஆட்சியில் இருந்த பெருமக்கள் யாரு? இந்த காங்கிரஸ். ஜல்லிக்கட்டு நடத்திய இந்த திமுக.
அப்ப இந்த என்ன பண்றது? காட்சிப்படுத்த வழங்க கூடாத பட்டியல். சரி, ஒரு கேள்வி எந்திரிச்சு கேட்கணுமா? ஏய் இவாப்பா, எந்த ஒரு சர்க்கஸ்ல காளையை வச்சு வித்தா காட்டுறேன், நீ எதுக்கு அதை இந்த பட்டியல சேர்க்கிற? சிங்கத்தை வச்சு காட்டுறேன், கரடியை வச்சு காட்டுறேன், குரங்கை வச்சு காட்டுறேன், புலியை வச்சு காட்டுற, யானையை வச்சு காட்டுற, மலைப்பாம்பு வச்சு காட்டுறேன், கிளியை வச்சு காட்டுறேன், கரடியை வச்சு காட்டுறேன், ஏன் நாயை வச்சு காட்டுறேன். எந்த ஊர்ல எந்த ஊர் சர்க்கஸ்ல காளையை வச்சு சர்க்கஸ் காட்டலாம், வித்தா காட்டுறேன், இது எதுக்கு காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல சேர்க்கிற? ஏடு ஒரு வார்த்தை பேசல, விட்டாச்சு. வனவிலங்குகளை சேர்க்கிறாரு, ஒயில்டு அனிமல்ங்கிறாரு. உடனே ஒருத்தர் எந்திரிச்சு என்ன கேட்டிருக்கணும்? இந்தியாவில மட்டுமல்ல உலகத்தில் எந்த நாட்டு காட்டுலையும் காட்டு எருமை இருக்கு, காட்டு ஆடு இருக்கு, காட்டு மாடோ காட்டு பசோ இருக்குதா என்று கேட்டுக்கணுமா இல்லையா? மாடு, காளை, பசு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு அது வீட்டு விலங்கா மாறி. எழாத ஒயில்டு அனிமலை போய் சேர்க்கிறாத, வனவிலங்குகளை சேர்க்காத, தூக்குடா. ஒருவே பேசல. எப்படி இருக்கு? அங்க விட்டுவிட்டு வந்து இங்க ஜல்லிக்கட்டை நடத்திய தீர்வோம். எங்க நடத்துவீங்க? எங்க நடத்துவீங்க? ஏதோ நாங்கெல்லாம் ஒரு முட்டாப்பைய மக்கள் நினைச்சுக்கிட்டு, ஒரு கேடு கட்ட பைய மக்கள் நினைச்சுக்கிட்டு, இந்த தேர்தல் வரும்போது ஒரு 500 ஆயிரத்தை போடுறாங்க. நாங்க ஒரு பிச்சைக்கார பையன் மக்கள் வாங்கி தின்னுட்டு எங்களுக்கு ஓட்டை போட்டு ஓட்டாண்டியா தெருவில் தெரியும். ஒண்ணு பேச துப்பு இல்லை. ஜல்லிக்கட்டு காலை அடக்குறது. ஜல்லிக்கட்டுங்கிறது என்னுடைய பெயர் இல்லை, ஏறு தழுவுதல் என் பண்டை மரபு. 900 ஆண்டுகளா நான் ஏறு தழுவி வாரேன். சங்க இலக்கியத்துல கலித்தொகையில கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகன் பாட்டு இருக்கு. மாடை அணைவதற்கு காளையை தழுவதற்கு அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறவியில் கூட.